குர்ஆன் ஒரு மனிதரை பற்றி இந்த அளவு விரிவாக பேசவில்லை. அவருடைய ஒவ்வொரு உறுப்புகளும் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு உறுப்புகளும் பிரதானமான உறுப்புகள் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, முதலாவது முஹம்மது அவர்களுடைய உள்ளம், ஆத்மா, மனசு, இருதயம், நெஞ்சு எல்லாமே குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று அலா கல்பிக், குர்ஆனை உங்களுடைய உள்ளத்துக்கு இறக்கினோம். கல்ப் என்றால் உள்ளம் சொல்லப்பட்டிருக்கிறது. அலம் நஷ்ரஹ் லக சதுரக், சதுர் என்றால் நெஞ்சி, உங்களுடைய நெஞ்சை நாங்கள் விரிவாக்கினோம், விசாலமாக்கினோம். அலம் நஷ்ரஹ் சூராவுடைய முதலாவது ஆயத்திலே நெஞ்சு சொல்லப்பட்டிருக்கிறது. மா கதபல் ஃபுஆது மா ரஆ, ஃபுஆத் என்றால் அதுவும் உள்ளம், சிந்தனை ரீதியான உள்ளத்துடைய தன்மை, ஆத்மா என்ற கருத்தில் வரக்கூடியது, அதுவும் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வஜிஹ் என்றால் முகம், கது நரா தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா, உங்களுடைய முகம் அடிக்கடி வானத்தின் பக்கம் கிபிலா மாற்றப்பட வேண்டும், இந்த யூதர்களுடைய கிபிலாவிலிருந்து நான் வேறு கிபிலா பக்கம் மாற்றப்பட வேண்டும் என்ற ஆசையால் நீங்கள் அடிக்கடி வானத்தை நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பி திருப்பி பார்ப்பதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். வஜீஹ் சொல்லப்பட்டிருக்கிறது. வலா தஜால் யதக மக்லூலா, உங்களுடைய கரங்களை கைகளை செலவழிக்காமல் கஞ்சத்தனத்தால் சுருக்கிக் கொள்ள வேண்டாம், பொத்திக் கொள்ள வேண்டாம், கை சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லதி அங்கல ظஹ்ரக், உங்களுடைய முதுகை முறிக்கக்கூடிய சுமைகளை நாங்கள் இறக்கி வைத்தோம். அலம் நஷ்ரஹ் சூராவிலே முதுகு சொல்லப்பட்டிருக்கிறது. லா தமுத்தன் ஐனைக இலா மா மத்தானா பிஹி, துனியாவுடைய வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடியவருடைய ஆடம்பர வாழ்க்கையை உங்களுடைய கண்களால் ஏறிட்டும் பார்க்க வேண்டாம், கண் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, வைசப்பி தக்கதாமக்கும் என்பதிலே நபியவர்களும் உள்ளடங்குவார்கள். கால் பாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நபியுடைய முழு குணங்களும் பண்புகளும் நபியுடைய முழு என்ன என்ன அந்த கரெக்டஸும் ஒரே ஒரு ஆயத்திலே சாராம்சமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் நற்குண சீடர், நீங்க நல்ல பண்பாடு உள்ளவர், சிறந்த குணம் உள்ளவர்.